வணக்கம். செல்வகுமாரின் உலக கார்பன் குறித்த ஒரு வானிலை எச்சரிக்கை. 2026 ஜனவரி 3 சனிக்கிழமை அதிகாலை பதிவு செய்யப்படும் ஆய்வறிக்கை. பொதுவா இந்த படத்தை பாருங்க, கார்பனோட அளவை பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த அளவுக்கு கார்பன் குவிந்தது எந்த ஆண்டும் நான் பார்த்ததில்லைங்க. கடந்த சில ஆண்டுகளாக கார்பனோட அளவு அதிகரித்து கொண்டிருக்கிறது. கார்பன் குவிதல், இந்த கார்பன் எல்லாம் பாருங்க, இந்தியாவில் காணப்படுற கார்பன் இந்தியா வெளியிட்ட கார்பன் அல்ல. இந்த உலக கார்பன் இந்தியாவிலையும் சீனாவிலையும் குவியுது. இப்போ அடுத்தது பாருங்க, இதுக்கு பக்கத்தில் சீனாவை பாருங்க, எவ்வளவு கார்பன் குவிஞ்சிருக்குது பாருங்க. சீனாவில் பாருங்க, பசிபிக் பெருங்கடல் ஓரம் சீனாவில் இவ்வளவு கார்பன். உலகத்தில் உலக நாடுகள் வெளியிடக்கூடிய கார்பன் எல்லாமே காற்றின், அதாவது இந்த பூமியில் இருக்கக்கூடிய காற்றோட சுழற்சி போக்குவரத்து காரணமாக ஒரு இடத்துல குவியுது, ரொம்ப அதிகமாக குவியுது. தயவு செய்து உலக அரசியல் தலைவர்களே, உலக வானிலை வல்லுநர்களே, இதை நாம் உலக நாடுகளின் முக்கிய தலைவர்களுக்கு எடுத்து செல்லாவிட்டால் எதிர்காலத்தில் வானிலையை கணிக்கக்கூடிய வானிலையாளர்களுக்குத்தான் பெரிய அளவிலே பிரச்சனையை ஏற்படுத்தும். வானிலையை கணிக்க தவறும் வானிலையாளர்கள் என்கின்ற ஒரு தேவையற்ற பழியை வானிலை ஆய்வாளர்கள் மீது சுமத்துவார்கள். கண்டிப்பாக எத்தனை மாதிரிகள், எத்தனை தொழில்நுட்பங்கள், அதாவது ஏஐ வந்தாலும் சரி, ஏஐல வந்து புகுத்தக்கூடிய அந்த தகவல் வந்து சரியாக இருந்தால் தானே ஏஐ சரியா சொல்லும், புரியுதுங்களா? எந்தவித வானிலை தரவுகளையும் சரியாக புகுத்த வேண்டும் என்றால் இதையெல்லாம் நாம் ஆய்வில் மேற்கொள்ள வேண்டும். நிறைய கணக்கில் வராம, கணக்குக்குள்ளர கொண்டு வராம, ஏஐக்குள்ளர புகுத்தப்படாமல் நிறைய தகவல்கள் இருக்கிறது. கடல் நீரோட்டத்தை கொண்டு வர வேண்டும், அதே போல வளிமண்டலத்திற்குரிய கார்பன் அளவை கொண்டு வர வேண்டும். ஏன்னா இந்த கார்பன் தான் வளிமண்டல வெப்பத்தையே மாற்றி அமைக்கிறது.
மழை பொழிவையும் மாற்றி அமைக்கிறது. தூசு மாசு இடிமின்னலை ஏற்படுத்துகிறது அதிகமா. பாருங்க, இது வந்து சீனாவில் குவிந்திருக்கிற கார்பன். உலக கார்பன் எங்கிருந்து வந்து குவியுது பாருங்க. இது பசிபிக் பெருங்கடல்ல எதிர்காற்றின் காரணமாக கடலுக்குள்ள இறங்காம அங்கேயே தேக்கி தேக்கி சீனாவில் குவியுது. அடுத்தது பாருங்க, இந்தியாவில் எவ்வளவு கார்பன் குவிஞ்சிருக்குன்னு பாருங்க. இதனை தொடர்ந்து பாருங்க, இந்தியாவில் ஒட்டுமொத்த அனைத்து மாநிலங்களுக்குமே இந்த கார்பன் வந்து இப்போ முன்னேறிடுச்சு. தமிழ்நாட்டுக்கெல்லாம் இந்த அளவு கார்பனை நான் பார்த்ததே இல்லைங்க. நான் ஒவ்வொரு ஆண்டும் ஆய்வு பண்ணிட்டு இருக்கேன், இந்த அளவிற்கு ஒரு கார்பனை பார்த்ததே இல்லை. டெல்லியில கார்பன், அதாவது அங்கே டெல்லியில் பார்த்தீங்கன்னா மாசு மாசு, இந்த மாசுக்கு காரணம் ஹரியானாவில் வைக்கோல் கொளுத்துறாங்க, கரும்பு சக்கையை கொளுத்துறாங்கன்னு இது வரைக்கும் சொல்லிட்டு இருந்தாங்க. இல்லவே இல்லை, இல்லவே இல்லைன்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன். உலகத்தில் ஐரோப்பிய நாடுகள் வெளியிடக்கூடிய கார்பன், பல்வேறு ஆசிய நாடுகள் வெளியிடக்கூடிய கார்பன் எல்லாமே அரபு நாடுகள் வழியாக அப்படியே மத்திய ஆசியா, கிழக்கு மேற்காசியா, மேற்கு மத்திய ஆசியா வழியாக, அதாவது மத்திய தரைக்கடல் பகுதி வழியாக, அரபு நாடுகள் வழியாக இது பாகிஸ்தான்லையும் இந்தியாவிலையும் சீனாவிலையும் குவிக்குது. ஏன்னா இந்தியாவில் குவிக்க காரணம் என்னன்னா, வடக்க பாருங்க, நல்ல தெளிவா இருக்கு. இமயமலை தடுக்கிறது கார்பனை, வடக்கே போகாம இமயமலை தடுக்கிறது. இமயமலை அடிவாரத்தில் குவிகிறது கார்பன். உதாரணத்துக்கு உங்களுக்கு புரியணும்னா, எங்காவது ஒரு ஏரிக்கரைக்கு போனீங்கன்னா அது தென்மேற்கு பருவமழை காலமாக இருந்தால், தென்மேற்கு பருவக்காற்று காலமாக இருந்தால் வடகிழக்கு பகுதியில் போய் ஆடையெல்லாம் குவியும், அழுக்கெல்லாம் சேரும். பாட்டில் நீங்கள் போட்ட குப்பை செத்த எல்லாம் குவியும், அழுக்கு நாற்றம் எடுக்கக்கூடிய அழுக்கு வடகிழக்கில் போய் குவியும். அதே வடகிழக்கு பருவமழை காலமாக இருந்தால் தென் மேற்கே வந்து குவியும், நாற்றம் எடுக்கும். இது ஒரு சாதாரண ஏரிக்கு. இந்த உலகத்தில் உள்ள அத்தனை கார்பனும் வந்து இந்தியாவில் குவியுதுங்க. நல்லா புரிஞ்சுக்குங்க. இந்த எச்சரிக்கை பாருங்க, வரக்கூடிய இந்த 2026 மே, ஜூன், ஜூலை, ஆகஸ்ட்ல பெய்யக்கூடிய மழையில பருவமழைக்கு முந்திய மழையும் பருவமழையும் வட இந்தியாவில் பொழியும் பொழுது இடி தாக்கம் அதிகமாக இருக்கும். இதுவரை வரலாறு படைக்க போகிறது இந்த ஆண்டு இடியோட தாக்கம். இமயமலை ஓர மாநிலங்கள் குறிப்பாக எல்லாமே பீகார், பீகார், ஜார்க்கண்டு மற்றும் மேற்கு வங்கம், ஒடிசா, எல்லா இமயமலை ஓர மாநிலங்களுக்கும் டெல்லிக்கு கூட முன்பருவ மழை, அதே போல் பாகிஸ்தான் எல்லையோர மாநிலங்களுக்கும் இமயமலை ஓரம் தொடங்கி பாகிஸ்தான் எல்லையோரம் தொடங்கி எல்லா வட மாநிலங்களுக்கும் வரக்கூடிய இந்த 2026 கோடை மழை, அதாவது பருவமழைக்கு முந்தைய மழை, தென்மேற்கு பருவமழை ஜூன் மாதம் தொடங்கும். அது ஜூன் மாதம் ஜூலை மாதம் தான் போய் பாகிஸ்தான் எல்லையோரம் தொடங்கும். இந்த மே ஜூன் மழை வட இந்தியாவில் எழுதி வச்சுங்க, வரலாறு படைக்க போகுதுங்க. உயிர் பலி ஏற்படுத்த போகிறது, நிறைய இடி தாக்குதல் ஏற்படுத்த போகிறது. 500 வருஷத்துக்கு ஒரு 500 பேர் இடியால் இறக்குறாங்க. இந்த வருஷம் ஆயிரக்கணக்கில் போகும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த அளவு கார்பன் உயர்ந்தது இல்லை, உயர்ந்தது இல்லை. இதுக்கு காரணம் இந்தியா இல்லை, சீனா இல்லை. இந்தியாவில் வெளியிடுற கார்பனும் சீனாவில் வெளியிடுற கார்பனும் உலக நாடுகள் கார்பனும் சேர்ந்து இங்கே குவியுது. ஆக உலக நாடுகள் ஒன்றிணைய வேண்டும். உலக நாடுகள் ஒன்றிணைந்தால்தான் இந்த கார்பனை தடுக்கலாம். தயவு செய்து நாம் குழந்தைகளை வளர்க்கிறோம், கருவிலேயே பாதிப்பு ஏற்படுத்துது இந்த கார்பன். நல்லா பாருங்க, நான் நிறைய இடங்களுக்கு போயிருக்கேன். ஒரு மெடிக்கல் ஷாப்பில் போய் ஒரு 1/2 அன் ஹவர் ஒரு ஓரமாக நில்லுங்க. அங்கே வரக்கூடிய மருந்து சீட்டாக இருந்தாலும் சரி, அல்லது நேரடியாக சீட்டு இல்லாமல் நேரடியாக வந்து கேட்கக்கூடிய மருந்தாக நேரடியாக கேட்கக்கூடியது என்ன பிரச்சனையாக இருக்குன்னா, அரிப்பு பிரச்சனை இருக்குது, முடி கொட்டுதல் பிரச்சனை இருக்குது, நிறைய தலைவலி, எல்லாவற்றிற்கும் காரணம் மாசு. நுரையீரல் பிரச்சனை எல்லாவற்றிற்கும் காரணம் மாசு. இவங்க தேவையில்லாமல் மது மற்றும் புகைப்பழக்கத்தை ஏற்படுத்தி கொள்றது வேற. நல்லா இருக்கிறவங்களுக்கே பிரச்சனை, எந்தவித கெட்ட பழக்கங்களும் இல்லாதவங்களுக்கு இயற்கை ஏற்படுத்தக்கூடிய பிரச்சனை இந்த மாசு கொண்டு வருகிறது. ஆகவே நீங்கள் மிகச்சரியாக வாழ்ந்தாலும் உலக நாடுகளுடைய கார்பன் இந்தியாவிலையும் சீனாவிலையும் குவிகிறது. அமெரிக்காவிலேருந்து வர, எங்கிருந்து வருது? அமெரிக்கா, தென் அமெரிக்கா, வட அமெரிக்கா கார்பன் அடுத்து எங்கே வரும்? அட்லாண்டிக் பெருங்கடல் தாண்டி அப்படியே ஐரோப்பாவுக்கு வருது. ஐரோப்பாவிலிருந்து மத்திய தரைக்கடல் வழியா ஆப்பிரிக்காவை கூட அவ்வளோ கார்பன் கிடையாதுங்க. உண்மையிலேயே ஆப்பிரிக்கா, தென் அமெரிக்கா கூட பெருசாக கார்பனை வெளியிடுறது இல்லை. மிக அருமையான மழைப்பொழிவு ஏற்படுத்துது. பெரும் உலகத்தில் மிகப்பெரிய நதியாகிய நீண்ட நாடுகள் விட்டு நாடு கலக்க பயணம் செய்யக்கூடிய நைல் நதி ஆப்பிரிக்காவில் உகாண்டாவில் புறப்பட்டு எகிப்து வரைக்கும் போய் மத்திய தரைக்கடல் விழுகுது. ஆகவே அங்கெல்லாம் நல்ல மழை, இயற்கை நல்ல ஆக்சிஜன்லாம் நல்லா இருக்கு. ஆனால் ஐரோப்பியா வழியாக வரக்கூடிய அதிகப்படியான கார்பன் மத்திய தரைக்கடல் நாடு ஆசியாவோட கீழ் மேற்காசியா, மேற்கு மத்திய ஆசியா நாடுகள் வழியாக இந்தியாவில் வந்தும் சீனாவில் வந்தும் கார்பன் குவியுது. இது அமெரிக்கா கார்பனும் ஐரோப்பிய கார்பனும் ஆகும். இது ஆசியாவில் குவிகிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன்.
வட அமெரிக்கா, ஐரோப்பிய கார்பன் ஆசியாவில் குவிகிறது. அதுலேயும் குறிப்பாக இந்தியாவிலையும் சீனாவிலையும் குவியுது. இந்தியாவிலையும் அதிகமாக இமயமலை ஒட்டியும் சீனாவில் பசிபிக் பெருங்கடலை ஒட்டியும் குவிகிறது. இதை தடுப்பதற்கு உடனடி நடவடிக்கை தயவு செய்து உலக நாடுகள் வேண்டும். தயவு செய்து ஆட்சி செய்ய வேண்டும், ஆட்சி செய்ய வேண்டும் என்று நாம் சந்ததியினருக்காக சேர்க்கக்கூடிய சொத்தை அனுபவிப்பதற்கு அவர்களுக்கு ஒரு ஏற்ற உலகத்தை ஏற்படுத்தி விடுங்கள். தயவு செய்து, புரிதலுக்காக சொல்கிறேன், தயவு செய்து மாற வேண்டும். எப்படி மாற வேண்டும்? அதற்கும் ஆலோசனை பல சொல்லியிருக்கிறேன். புதுப்பிக்கத்தக்க எரிசக்தியை பயன்படுத்த வேண்டும். பூமியிலேருந்து நிலக்கரியை தயவு செய்து வெட்டி எடுக்க வேண்டாம். நிலக்கரியிலிருந்து மின்சாரம் தயாரிப்பதை விட நிறைய வழி இருக்கு. ஒன்னே ஒன்று சொல்றேன், எவ்வளவு பெரிய நீர்வீழ்ச்சி இருக்கு நம்ம இந்தியாவிலே இருக்குங்க. அவ்வளவு நீர்வீழ்ச்சி, சோக் நீர்வீழ்ச்சி இருக்கு, மேட்டூர் இருக்கு. ஓடக்கூடிய ஆறு முழுவதுமே ஃபேனை வைக்கலாங்க, ஃபேன் வைக்கலாம், ஒண்ணுமே இல்லை. உகாண்டாவில் ஆண்டு முழுவதும் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய மிக அபரிவிதமாக பாய்ந்தோடக்கூடிய அந்த விக்டோரியா ஏரியிலிருந்து நைல் நதியில அவ்வளவு மின்சாரம் எடுக்கலாம். எங்கெங்கோ ஓடிக்கிட்டு இருக்குது ஆறுகள். ஏன் அங்கெல்லாம் போக வேண்டாம்? அவ்வளவு தூரத்திலேருந்து நீங்க மின் உற்பத்தி செய்து கொண்டு வர்றது கடினம்னு வச்சுங்களேன். நம்ம ஒரு இடத்துல இருந்து திறந்து விடப்படக்கூடிய தண்ணீரை தொடர்ந்து அடுத்தடுத்த இடத்துலயே ஃபேன் வைக்கலாமே. புரியுதுங்களா? எந்த இடத்திற்கு தண்ணீர் திறந்து விடப்பட்டாலும் அதை ஒரு காயல்குள்ள செலுத்தலாமே. காற்றாலை மின்சாரத்தை நிறைய உற்பத்தி பண்ணலாமே. சோலார் மின்தகடு வைக்கலாமே. சோலார் மின்தகடுல தான் நிறைய மின் உற்பத்தி செய்யலாமே. வேணா செலவு அதிகமாகதான் விடுங்க. உங்களுக்கு தேவை ஃபேன் சுத்தணும், அவ்வளவு தானே. நீர் மின்சாரத்தை நம்ம பயன்படுத்தலாமே. நீர் மின்சாரத்தை போய் நீலகிரி மாவட்டத்து உச்சியில் கொண்டு போய் வச்சு தான் பயன்படுத்தணும், இல்லை இமயமலை உச்சியில் தான் பயன்படுத்தணும்னு தேவையும் கிடையாது. ஆறுகளில் பயன்படுத்தலாம், ஆறுகள் ஓடக்கூடிய ஆறுகளில் பயன்படுத்தலாம். அதுக்கான ஆலோசனை மேற்கொள்ளலாம். காற்றாலை மின்சாரத்தை உற்பத்தி பண்ணலாம். கடல் அலையில் நிறைய பண்ணிக்கிட்டே இருக்கலாம். ஆகவே தயவு செய்து கொஞ்சம் கரி வெளியிடுவதை உலக நாடுகளுக்கு நாம், அதாவது ஏற்கனவே போட்ட ஒப்பந்தங்கள்லாம் காலாவதி ஆகி போய்விட்டுச்சு. பார்த்துட்டே இருங்க, இதனால் தொடர்ந்து வச்சுட்டே இருங்க. உலக நாடுகள் போட்ட ஒப்பந்தம் எல்லாம் காலாவதி ஆகிவிட்டது. இப்படி இருக்கக்கூடிய நிலையில இனிமேல் ஒரு ஒப்பந்தத்தை கண்டிப்பாக போடாவிட்டால் கடுமையான விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்பதை நான் தெரியப்படுத்த விரும்புகிறேன். இந்த ஆண்டே வானிலை கணிக்க முடியல. இந்திய பெருங்கடல்ல புயல்கள் உருவாகும் எப்பொழுதுமே. மடகாஸ்கருக்கு போகும், மொரிசியஸுக்கு போகும். எதுவுமே ஸ்ட்ராங் ஆகல, எதுவுமே ஸ்ட்ராங் ஆகல. என்ன ஒன்றே ஒன்று சொல்றேன், இலங்கைக்கு வருது, இலங்கைக்கு வந்து திரும்பி போகுது எல்லாமே.
காரணம் என்ன? எல்லாம் இயற்கையின் மாற்றம். காஸ்பியன் கடல் உறைஞ்சு போயிருக்குங்க. நிலம் சூழ்ந்த கடல் காஸ்பியன் கடல் உறைஞ்சு போயிருக்கு. கஜகஸ்தான் பக்கத்தில் முற்றிலுமா உறைந்து போய்விட்டது. கப்பல் போக்குவரத்து நடத்தக்கூடிய காஸ்பியன் கடல். ஒரு பக்கம் பனி, நல்லா பாருங்க, உருவாக வேண்டிய இடத்துல புயல் உருவாகலைங்க, எல்லாம் துருவத்துல புயல் அடிக்குதுங்க. அதிகமான புயல் துருவ புயல் ஆயிடுச்சு. இப்ப பாருங்க, அலாஸ்காவுக்கும் ஜப்பானுக்கு இடையில வரிசையா புயல் எப்போதுமே இருக்கும். அது நாளுக்கு நாள் இப்ப அதிகரிச்சிட்டு இருக்கு. அண்டார்டிகால பனிப்புயல், பனிப்புயல் ஏன் அங்க உருவாகுது? 23 டிகிரிக்கு தெற்கே இருக்கும் தான், ஆனா இந்த அளவுக்கு உருவானதில்லை, இந்த அளவுக்கு பனிப்பாறைகள் உருவானதில்லை. ரொம்ப மோசமா வெப்பம் அடைந்து விட்டது. வெப்பம் அடைய வேண்டிய இடத்துல வெப்பம் குறையுது, வெப்பம் குறைய வேண்டிய இடத்துல வெப்பம் அதிகரிக்குது. நல்லா புரிஞ்சுக்கணும். இன்றைக்கு எங்க கடல்ல வெப்பம் அதிகமாக இருக்கணும்? வங்கக்கடல் முழுவதுமே இருந்துச்சு. திடீர்னு ஒரு பனி காற்று வந்துச்சு, கடல் மேற்பரப்பு மேல பட்டு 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 27 டிகிரியா குறைச்சிடுச்சு. 26 இருந்தா போதும் உங்க புயல் உருவாகிறதுன்னு சொல்லியிருக்கோம், 27 ஆயிடுச்சு. ஆனா தமிழ்நாட்டை ஒட்டி, தென் தமிழ்நாட்டை ஒட்டி 28 இருக்கு, நிலநடுக்கோட்டை ஒட்டி 29 இருக்கு, சுமத்ரா தீவுல 30 டிகிரி இருக்கு செல்சியஸ். இந்த இருக்கக்கூடிய இந்த வெப்பம் உயர்ந்தும் அதுக்கு கீழே இருக்கக்கூடிய நீரோட்டம் தான் தொடர்ந்து அதை மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்கு. அதனால தான் நிகழ்வு வந்துகிட்டே இருக்கு. அந்த இடத்துல மட்டும்தான் நிகழ்வு வருது. ஆகவே நிறைய வானிலையில சவால்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது, நிறைய பிரச்சனைகள் ஏற்படுத்த போகிறது. சார், இன்னைக்கு யோசனை பண்ணி இன்னும் 10 ஆண்டு கழிச்சு நம்ம முடிவெடுக்கணும்னு சொன்னா 10 ஆண்டுகள்ல பெரிய பெரிய பிரச்சனை வருங்க. விரைந்து எடுக்க வேண்டிய பிரச்சனை இது. இந்த புள்ளி விவரத்தை நான் சொன்னா உங்களுக்கு புரியலைன்னா கூட தமிழ்நாட்டில் மிக மிக முக்கியமாக இருக்கக்கூடிய, அதாவது ஒரு எதிர்காலத்தோட நம்முடைய உலகத்துல எப்படியெல்லாம் மாசு ஏற்படுகிறது, பூமி வெப்பம் எப்படி உயர்கிறது, இதனால எப்படி காலநிலையில எப்படி மாற்றம் ஏற்படுகிறது என்றதை புள்ளி விவரத்துடன் கணித்து தொடர்ந்து கணித்து புள்ளி விவரங்களை வெளியிட்டுக் கொண்டிருக்கூடிய பூ உலகின் நண்பர்கள் உண்மையிலே அவர்களை பாராட்டுறேன். இதே வேலைங்க 24 மணி நேரமும் ஒரு பொது சேவை, உலகத்தை பத்தி கவலைப்படுறாங்க. ரொம்ப முக்கியமான பணி, அவர்களை உண்மையிலே வணங்கி மகிழ்கிறேன். இப்படிப்பட்ட பணிகள் எதிர்காலத்தில் நிறைய பேர் செய்ய வேண்டும். ஆகவே வானிலை ஆய்வாளர்களே, உங்களுக்கும் இது தெரியும். இதை அரசுக்கு கொண்டு போய் இதை சேர்க்க வேண்டும். நம்ம இந்திய அரசு மட்டும் மாறினால் போதாது, சீனா மட்டும் போதினால் போதாது, உலக நாடுகள் ஒன்றிணைய வேண்டும். எந்த தவறும் செய்யாத மாலத்தீவு மற்றும் சிறிய சிறிய தீவுகள் பாதிக்கிறது, எந்த தவறும் செய்யாத பல்வேறு தீவுகள் பாதிக்கிறது. ஆனால் கார்பன் வெளியிடுவது ஒருவர், ஆனால் அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்பை அனுபவிப்பவர் ஒருவர் என்று இருக்கிறது.
தயவு செய்து உலக ஒற்றுமை வேண்டும். கார்பன் வெளியிடுதலை தவிர்த்தல் வேண்டும். கார்பன் கட்டுப்படுத்துதல் அவசியம். இதற்காக சூரிய மின் உற்பத்தி, காற்றாலை மின் உற்பத்தி, நீர் மின்சாரத்திலிருந்து நீரிலிருந்து எப்படியோ காயில வேற வழியில சுத்த வைங்க. நீராவியை உற்பத்தி பண்ணி தண்ணியை கொதிக்க வச்சு கார்பன் சுத்துவது வேண்டாம், காயில் சுத்த வைக்க வேண்டாம். மாறுவோம். எரிசக்தி உற்பத்தியில மாற்று வழியை கையாள அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நாமும் எரிபொருள் சிக்கனம் கண்டிப்பாக ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி கார் வேண்டாம். நாம மட்டும் ஒரு காரில் நிறுத்தினா மட்டும் புகை நிற்காது. உலகத்தில் உள்ள அனைத்து மக்களுக்கும் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய வகையில் உலக நாடுகள் ஒன்றிணைய வேண்டும். உலகம் நம்முடையது, உலக நாடுகளுக்கானது, உலக மக்களுக்கானது. உலகம் மாற உலக நாடுகள் ஒன்றிணைய வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.